இந்த ரெய்டு வந்து திடீர்னு வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இவங்க மேல குற்றச்சாட்டு இருந்தது, மத்திய அரசினுடைய கண்காணிப்புல இவங்க இருந்தாங்கன்றது உண்மைதானே. அதை வந்து துரிதப்படுத்தணும்னு Eddapadi Palanisamy எதிர்கட்சி தலைவர் முறையில் கேட்டிருந்தா அது என்ன தப்பு? அரும்பாக்கத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வியூக வகுப்பாளர்கள் அதுல அந்த பணியாற்றுகின்ற ரெண்டு ரெண்டு பேரை கூட்டு போய் அரும்பாக்கம் காவல் நிலையத்தில் வச்சிருக்காங்க. நீங்க வந்து அவங்க வீட்டில் ரைடு நடக்குது, இவங்க வீட்டில் ரைடு நடக்குதுன்னா ரைடு நடக்க தானே செய்யும். ஏன்னா நாட்டு மக்கள் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க, இவ்வளவுக்கும் காரணமா இருக்கிற udhayanidhi வீட்டில் ஏன் ரைடு நடக்கலன்னு கேட்குறாங்க. இவ மேயருடைய கணவர் கொள்ளடிச்சாங்கன்னு சொல்லி அவரை பிடிச்சி ஜெயிலில் போடுறீங்க, உங்க ஆட்சி தானே. Eddapadi Palanisamy அவர்கள் அன்னையிலிருந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா பதினெட்டு மணி நேரம் மக்களோடு களத்தில் நிற்கிறார். தமிழ்நாட்டினுடைய தேவைக்காக, கோயம்புத்தூர் மக்களுடைய நன்மைக்காக, மதுரை மக்களுடைய வசதிக்காக இவங்க பிரதமர் வர சொல்ல அதை கோரிக்கையா போய் வைக்கிறதுல யார் தடை பண்ணாங்க? அதிமுக தொண்டர்களும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் இன்னைக்கு எழுச்சியோட களத்தில் நிற்கிறாங்க. இதை எதிர்கொள்ள முடியாத திமுக இவங்களுடைய குடும்ப ஆட்சி தொடராது. அதுக்கு உதாரணம் பீகார்ல நடந்த தேர்தல். பீகார் நடந்த தேர்தலில் இவங்களுடைய முன்னோடியா இருந்த நேரு மேல ஒரு புகார் கொடுத்தாங்க, இடி கொடுத்தாங்க. தமிழ்நாடு போலீஸ் இது வரைக்கும் புகார் பதிவு பண்ணாங்களா? முப்பதாயிரம் கோடியை கொள்ளடிச்சு வச்சுக்கிட்டு Udhayanidhi ஸ்டாலினும் அவருடைய மருமக sabarishan உம் எங்க கொண்டு போய் எந்த நாட்டில் பதுக்கிறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாரு. குற்றச்சாட்டு உண்மை இல்லைன்னு ஏதாவது நிரூபிச்சிருக்காங்களா?
வணக்கம். Pesu Tamizha Pesuனுடைய ஆண்டு விழா சனாதன தமிழர் சங்கமம் ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக மக்களுடைய பேர் ஆதரவால நடந்துகிட்டு இருக்கு என்பது எல்லாருக்குமே தெரியும். பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு வெற்றிகரமாக முதலாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த விழாவானது கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ணசுவாமி திருமண மண்டபத்துல நவம்பர் மாசத்துல நடந்தது. அதை தொடர்ந்து இந்த ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் சனாதன தமிழர் சங்கமத்தை இன்னும் விமர்சையாக நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையும் மக்களாகி உங்களுடைய ஆசையும். ஆனால் இந்த ஆண்டு அரசு கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக எங்களுக்கு அரங்கம் கிடைப்பதில் நிறைய சிக்கல்கள் இருக்கு. நிறைய அரங்கங்களுடைய உரிமையாளர்கள் அரங்கம் கொடுப்பதற்கு தயங்குறாங்க. அதனால எங்களுக்கு எப்போதுமே உறுதுணையாக இருக்கக்கூடிய உங்களிடம், மக்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள். அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதியோ அல்லது இருபத்தி எட்டாம் தேதியோ ஏதாவது ஒரு அரங்கத்தை சென்னையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஹாலை ரெஃபர் பண்ணி வாங்கி கொடுக்க முடியும் என்றால் திரையில தெரியக்கூடிய இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று அனுப்புங்க. நாங்களே உங்களை அழைச்சு பேசுவோம். சென்னைக்குள்ள ஒரு ஆயிரம் பேர் அமரும் வசதி கொண்ட எந்த ஹாலா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஹாலுக்கு என்ன காஸ்ட் ஆகுதோ அதை நாங்கள் தான் கொடுக்க வேண்டும். நிச்சயமாகவே அதை முழுமையாக செலுத்தி விடுவோம். ஸோ மக்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், ஏதாவது ஒரு ஹாலை எங்களுக்கு ரெஃபர் பண்ணா மட்டும் போதும். திரையில தெரியக்கூடிய என்ன தொடர்பு கொள்ளுங்கள்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு Avadi kumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பிரதமர் அவர்கள் கோவைக்கு வந்திருந்தாரு.
ஆமாங்க.
அப்ப விமான நிலையத்துல வரவேற்பதற்காக எதிர்க்கட்சி தலைவர் Eddapadi Palanisamy அவர்கள் போயிருந்தார். ஒரு பெட்டிஷன் மாதிரி, ஒரு மனு மாதிரி பிரதமரிடம் எதிர்க்கட்சி தலைவர் கொடுத்திருந்தார். அதுல வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மேல ED ride விடணும் அப்படின்னு அதுல எழுதியிருந்தது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் செய்திகள் பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. பிரதமர் அவர்கள் டெல்லிக்கு போய் ஒரு ரெண்டு நாள் ஆகுது. இந்த ரெண்டு நாளுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மேல ரைடு வந்துருச்சு. பெரியசாமி அவர்களுடைய மகள் வீட்டுல இப்ப ED ride நடத்துறாங்க. ஒருவேளை எதிர்க்கட்சி தலைவர் எழுதி கொடுத்தது நடந்துகிட்டு இருக்கோ?
இல்லை, எதிர்கட்சி தலைவர் பிரதமரை சந்திக்க சந்தித்ததனோட நோக்கம், பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, அதுவும் பீகார் தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அதனால் அதுவும் விவசாயிகள் நடத்துகின்ற ஒரு மாநாட்டில் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டு விவசாயிகளை வந்து ஒரு வழிகாட்டுற ஒரு நிலையில் அவர் வந்து சில அறிவிப்புகளையும் தந்திருக்காரு. இன்னைக்கு பிரதமர் அந்த நிகழ்ச்சியின் மூலமாக விவசாயிகளுக்கு ஒரு பாதுகாப்பு அரணை உருவாக்கியிருக்காரு. அதனால் அதை வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அனைவரும் வரவேற்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் விவசாயிகள் தங்களுக்கு ஒரு நலத்திட்டம் கிடைச்சதா நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி இருக்குல்ல, ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. ஆனால் அந்த முதலமைச்சர் ஒரு பிரதமர் வராரு, அவரை போய் வரவேற்க வேணாம், தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை கோரிக்கையாவது வைக்கிறதுக்காவது போகலாம்ல. ஏன்னா இவர் வந்து திராவிட மாடல் ஆட்சி, அதுவும் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் பரம்பரை ஆட்சி நடத்துகிறவங்க, இவங்க மன்னர் ஆட்சி நடத்துகிறவங்க பிரதமரை வரவேற்கணும் இல்லை பிரதமரை மதிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டின் தேவைகளை, தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளை பிரதமர்கிட்ட சொல்லணுன்ற ஒரு சுய உணர்வாவது இருக்கணும்ல. நம்முடைய உரிமையை வந்து இவங்க கேட்கறதுக்காவது ஒரு முதலமைச்சர் இருக்கணுமா இல்லை? ஆனால் அந்த முத பொம்மை முதலமைச்சர் அது கூட திராணியற்று இன்னைக்கு இருக்கிறார். இதே அவங்க அப்பாவுக்கு ஸ்டாம்ப் வெளியிடணும்னா போய் அங்கே காத்திருந்து டெல்லியில் போய் பார்ப்பாங்க. அங்கேருந்து யாரையும் மத்திய அமைச்சர்களை கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய பெருமையை பறைசாற்றிப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய தேவைக்கு அல்லது பிரச்சனைக்கு பாதிப்புக்கு பிரதமர் வ வர நேரத்தில் கூட போய் கோரிக்கை வைக்க மாட்டாங்கன்னா இது என்ன வகையான அரசியல்னு பாருங்க.
இல்ல சார், அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து மெட்ரோவுக்கு நிதி கேட்டோம், அதை நிராகரிச்சுட்டாங்க, அதனாலதான் நாங்க பிரதமர் வரும்பொழுது நாங்க கலந்து கொள்ளல, தொடர்ந்து தமிழகத்துக்கு வஞ்சகம் பண்றவங்களை எப்படி நாங்க வரவேற்க முடியும்னு கேக்குறாங்க.
இல்லை, ம் சரி, நீங்கள் தமிழகத்துக்கு வஞ்சகம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கா? நீங்கள் சொன்னீங்க மெட்ரோ திட்டம் கோயம்புத்தூர்லையும் மதுரையிலையும் வேணும்னு கேட்டது புரட்சி தலைவி அம்மா காலத்திலேயே அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை எழுப்பப்பட்டது.
மதுரை.
அது தொடர்ந்து பரிசீலனை இருக்கு.
ம்.
நீங்கள் எந்த திட்டத்தையும் செயல்படுத்துறது மத்திய அரசினுடைய நிர்வாகங்கள், அந்த துறைக்கு அதுக்கு தேவையான தரவுகளை தர வேண்டியது மாநில அரசினுடைய கோரிக்கையை வைக்க வேண்டியது, விண்ணப்பிக்க வேண்டியது இவங்களுடைய கடமை. அதில் இவங்க தரக்கூடிய விவரங்கள் மத்திய அரசினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கணுன்ற அறிவு கூட அவங்களுக்கு இருக்காதா? நான் கேட்குறேன், அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் இவங்க தரவுகள் அனுப்பியிருக்காங்க. அந்த தக தரவுகள் அடிப்படையில் அந்த குறிப்பிட்ட இருபது லட்சமா அந்த குறிப்பிட்ட அளவு அந்த மக்கள் தொகை இல்லைன்னு அவங்க வந்து அதுக்கு விளக்கம் கேட்டிருக்காங்க.
விளக்கம் கேட்டிருக்காங்க.
அந்த இவங்க குறிப்பிட்ட மக்கள் தொகைக்கு அடிப்படையில் என்ன திட்டத்தை கொடுக்க முடியுமோ அதுதான் தர முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க ஒன்றும் நிராகரிக்கலை.
ம்.
நீங்கள் கேட்குற இந்த மெட்ரோ ரயில் திட்டம் வேணும்னா அதுக்கு இவ்வளோ ஜனத்தொகை இருக்கணும், அந்த பாப்புலேஷன் அங்கே இல்லை, அதனால அந்த பாப்புலேஷனுக்குரிய திட்டத்தை நாங்கள் தர்றோன்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் கேட்குறேன், இந்த ஒரு அரசு உண்மையிலேயே அந்த கடிதம் கூட இப்போ வந்தது இல்லை, ஏற்க ஏறத்தாழ ஜூலை மாதமே அதை வந்த கடிதத்தை இவ்வளோ நாள் வச்சு தூங்கியிருந்த முதலமைச்சர் இன்னைக்கு அந்த பிரதமர் வராருன்னு சொல்ல அவருக்கு ஒரு எதிர்ப்புணர்ச்சியை காட்டணுன்றதுக்காக இதை ஒரு கையில் எடுத்து அதை அறிக்கையாக்குறாரு. நான் கேட்குறேன், இந்த இது ஒரு சாதாரண அறிவு. இன்னைக்கு ஒரு இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க, அந்த மாநிலத்தில் அந்த நகரத்தில் இவ்வளோ ஜனத்தொகை இல்லை, அவங்க கொடுத்தாங்க இங்கே கொடுத்தாங்கன்னு ஏதோ அவங்க விவரங்களை சொல்கிறாங்க.
ம்.
நான் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு எடுக்கலன்றது நான். ஆனால் இவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு. இந்த பதினாலு வருஷத்தில் அங்கே ஜனத்தொகை கூடியிருக்கு. நீங்கள் அதுக்கு பெரிய ஆவணங்கள்லாம் தேட தேவையில்லை.
ம்.
அங்கே இருக்கிற தொகுதிகளில் இருக்கிற மொத்த வாக்காளர்களை எடுத்தாவே அது இருபது லட்சத்தை தாண்டிடும்.
ஓகே.
இவங்க அதை மத்திய அரசுக்கிட்ட அதை அவங்க கேட்க சொல்ல, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு வாக்காளர் இது மக்கள் தொகை கணக்கு எடுப்பு எடுக்காதனால எங்களுக்கு விவரம் தெரியலை. ஆனால் வாக்காளர்களே இவ்வளோ இருக்கிறாங்க, அது நீங்கள் குறிப்பிட்ட தொகை அதிகமாக இருக்கிறாங்க, அதனால அது அடிப்படையில் நீங்கள் வந்து அங்கே இவ்வளோ பேர் புழக்கத்தில் இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் குடியிருக்கிறாங்க, இவ்வளோ பேர் வசிக்கிறாங்க, அதனால நீங்கள் தாராளமாக இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம்னு சொல்கிற அறிவு கூட இல்லைன்னா அதுக்கு யார் பொறுப்பு?
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அவங்க மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன், கோயம்புத்தூருக்கு இந்த திட்டத்தை கொண்டு வர மாட்டேன், மதுரைக்கு தரமாட்டேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நீங்கள் கொடுத்த விவரங்கள் போதுமானதா இல்லை. அந்த விவரங்களின் அடிப்படையில் மத்திய அரசு விதிகளின்படி எதை செய்ய முடியுமோ அதை செய்யறேன்னு தான் சொல்றாங்க. ஆனா இவங்க இந்த விவரத்தை கூட இவங்களுடைய அதிகாரிகள் வந்து சரியான தரவுகளையும் புள்ளி விவரங்களையும் தராம அதை வந்து தர வைக்கிற துப்பற்ற ஒரு அமைச்சரவை இவங்க கையில வச்சுக்கிட்டு மத்திய அரசு குறை குறை சொல்றது என்ன நியாயம் இருக்கு? சரி, அது மத்திய அரசு அதை அதை செய்யல அந்த மறுத்தா கூட இவங்க என்ன செய்யணும்? மத்திய தமிழ்நாட்டினுடைய தேவைக்காக, கோயம்புத்தூர் மக்களுடைய நன்மைக்காக, மதுரை மக்களுடைய வசதிக்காக இவங்க பிரதமர் வர சொல்ல அதை கோரிக்கையா போய் வைக்கிறதுல யார் தடை பண்ணாங்க? அவங்க வந்து மத்திய அரசுக்கு நாங்கள் விண்ணப்பிச்சோம், இதை வந்து ஏத்துக்கல, நீங்க வந்து இதை க பரிசீலனை பண்ணுங்க, இங்க வந்து ஜனத்தொகை கூடி இருக்கு, அதுக்கான விவரங்கள் வந்து நாங்கள் தரோம், வாக்காளர் பட்டியல் ஒரு ஆதாரமாக வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இவ்வளோ பேர் இங்கே இருக்கிறாங்கன்றது உறுதிப்படுத்த முடியும், அதனால நீங்கள் இதன் அடிப்படையில் இதை பரிசீலனை பண்ணுங்கன்னு கேட்கறதுக்கு ஒரு முத முதலமைச்சர் இல்லையே. எதிர்கட்சி தலைவர் Eddapadi Palanisamy தானே அதை செஞ்சிருக்காரு. பிரதமர் வர சொல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் Eddapadi Palanisamy அவர்கள் அவரை நேர்ல பார்த்து இந்த திட்டங்கள் இவங்க சரியான தரவுகள் அனுப்பலன்னா கூட இந்த திட்டத்துக்குரிய தகுதி கோயம்புத்தூருக்கு இருக்கு, மதுரைக்கு இருக்கு. இது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் அம்மா காலத்திலேயே இந்த கோரிக்கையை வச்சிருக்கோம். அவர் சொல்லி அதை செயல்படுத்துங்கன்னு அவர் கோரிக்கை வச்சிருக்காருல்ல,
அப்ப அந்த கோரிக்கை மனுல அதுதான் இருந்ததா சார்?
அது மட்டும் இருந்ததுன்னு நான் சொல்றேன்.
ம். நிறைய விஷயங்கள் இருந்திருக்கணும்.
நிறைய கோரிக்கைகள், விவசாயிகள் பிரச்சனை எல்லாத்தையுமே கொடுத்தாரு.
ம்.
அதே மாதிரி நீங்க கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு பெரியசாமி வீட்டில் ரெய்டுன்னா அந்த ரெய்டு வந்து திடீர்னு வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இவங்க மேல குற்றச்சாட்டு இருந்தது, மத்திய அரசனுடைய கண்காணிப்புல இவங்க இருந்தாங்கன்றது உண்மைதானே. அதை வந்து துரிதப்படுத்தணும்னு Eddapadi Palanisamy எதிர்கட்சி தலைவர் முறையில் கேட்டிருந்தா அது என்ன தப்பு? இவங்க கொள்ளடிப்பாங்க, இங்க உட்காந்துக்கிட்டு என்னவோ தமிழ்நாடு இவங்க அப்பா வீட்டு சொத்துன்ற மாதிரி இதை தமிழகத்துல மன்னராட்சி நடத்துவாங்க. நான் ராஜேந்திர சோழன், என் பையன் ராஜராஜ சோழன், என் பேரன் வந்து குலோத்துங்க சோழன், இவங்க கதை விட்டுக்கிட்டு இருப்பாங்க, இந்த சீன் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பயந்துகிட்டு இருக்கணுமா? இவங்க ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அரும்பாக்கத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வியூக வகுப்பாளர்கள் அதுல அந்த பணியாற்றுகின்ற ரெண்டு ரெண்டு பேரை கூட்டு போய் அரும்பாக்கம் காவல் நிலையத்தில் வச்சிருக்காங்க. எந்த வித புகாரும் இல்லாம எவனோ கஞ்சா வித்தவனை ரெண்டு பேரை பிடிச்சான், அவன் சொன்னான்னு சொல்லிட்டு இவங்களை கூட்டு போறாங்க. இப்ப இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்பதுரை நேரில் போய் கேட்கிறாரு, என்ன வழக்குன்னா என்ன வழக்குன்னு தெரியல, யோசித்துக்கிட்டு இருக்கான்றாங்க, விசாரணைக்கு கூப்பிட்டு வந்துடுன்றாங்க. இது அதாவது ஒரு அதனுடைய நோக்கம் என்னன்னா, புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய எழுச்சி பயணம் இன்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நூத்தி எழுபத்தி மூணு தொகுதியில் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. ஒவ்வொரு தொகுதியில இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பேரை இன்னைக்கு சந்திச்சு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்கப்பட்டதற்கு பிறகு மக்களிடம் ஏற்பட்டிருக்கின்ற அந்த மறுமலர்ச்சியை, அந்த எழுச்சியை, அந்த வேகத்தை இன்னைக்கு ஒருங்கிணைச்சிருக்காரு. அதிமுக தொண்டர்களும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் இன்னைக்கு எழுச்சியோட களத்துல நிக்கிறாங்க. இதை எதிர்கொள்ள முடியாத திமுக இந்த ஆட்சி கையில இருந்தா கூட இவங்களுக்கு மக்கள் ஆதரவு இல்லாததுனால இன்னைக்கு அதை பார்த்து பயந்து அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை விட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அதையெல்லாம் முறியடிச்சு அந்த பயணம் தொடர்ந்து நடந்தது. அதுக்கப்புறம் விஜய் மாட்டினாருன்ட்டு அவருடைய கூட்டத்தில் இவங்க ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை விட்டு ஆட்டில் விட்டு கலாட்டா பண்ணி கடைசியில் நாற்பத்தி ஒரு உயிரை பலி வாங்கினாங்க. இந்த பலி வாங்கினதுக்கு பிறகு இதை வச்சு நீதிமன்றத்துக்கு போய் வழிகாட்டு நெறி அமைக்கிறோம், எல்லாம் பணம் கட்டி தான் கூட்டம் நடத்தணும்னு என்னென்னவோ போட்டு பொது அரங்கில் கூட்டம் நடத்த முடியாது, திடலுக்குள்ளே தான் நடத்தணும்னு சொன்னாங்க. அதையும் எதிர்கொண்டு Eddapadi Palanisamy அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தில் அந்த அதையும் நாங்கள் சந்தித்து இன்னைக்கு பண்ணிட்டு தான் இருக்கோம். எந்த வகையிலாவது இதை தடுக்கணும்னு முயற்சி பண்ணவங்க இப்போ அந்த பயணத்துக்குரிய வியூகம் வகுக்கிறவங்க என்ன பண்றாங்க, இதை வந்து என்னென்னோ பண்ணணும்னு சொல்லிட்டு அதில் பணியாற்றவர்கள்லாம் வந்து மிரட்டி பார்த்தாங்க. அவங்களுடைய அதிகாரத்தை வச்சு என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. அவங்க அதையெல்லாம் மீறி அங்கே பணியாற்றுறவங்களை இன்னைக்கு ஏதோ ஒரு வழக்கில் சம்பந்தமே இல்லாமல் அவங்களை கூட்டு போய் அரும்பாக்கம் அவங்க காவல் நிலையத்தில் வச்சுக்கிட்டு இவங்க வழக்கு என்ன வழக்கு போடுறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இது என்ன ஆகும்னா, இந்த வழக்கு போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆய்வு பண்ணுறோம்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீட்லேயும் அலுவலகத்துலையும் அவங்களுடைய டிஸ்க்ல இருந்து ஃபோன்ல இருந்து எல்லாத்தையும் வந்து சீஸ் பண்ணுவாங்க. இதை வச்சுக்கிட்டு அதிமுக என்னென்ன பணிகள் செய்து, இவங்களுடைய வியூகம் என்ன, இவங்களுடைய இந்த திட்டமிடல் என்னன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதை திருடுறதுக்காக அவங்கள காவல் நிலையத்தில் கொண்டு போய் வச்சிருக்காங்க. இதை பகிரங்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்பதுரை அவர்கள் இன்றைக்கு குற்றச்சாட்டாவே இன்னைக்கு வச்சிருக்கோம். இது எதுக்கு சொல்றேன்னா, இவங்க எந்த வகையிலாவது இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் என்னைக்கு அறிவிச்சாரோ அன்னையிலிருந்து பயந்து போயிருக்காங்க. அந்த கூட்டணி அமைஞ்ச உடனே முதலமைச்சர் வேட்பாளராக முதல அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமையும், அமைச்சரவை அமையும் சொல்லி amit shah அவர்கள் சொன்னதுக்கு பிறகு Eddapadi Palanisamy அவர்கள் அன்னையிலிருந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா பதினெட்டு மணி நேரம் மக்களோடு களத்தில் நிற்கிறார். இன்றைக்கு அவங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வந்து இந்த மீடியா மாஃபியாவை வச்சுட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த மிரட்டிக்கிட்டு இருந்தாலும் இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள் எடப்பாடியாருடைய எழுச்சி பயணத்தை இன்னைக்கு போக்கஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அவருடைய எழுச்சி பயணத்தினுடைய வீச்சு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி மக்களிடம் சென்று சேர்ந்து விட்டது. இதனால இவங்க மிரண்டு போய் இவங்க வந்து இவங்களுடைய மீடியா மாஃபியால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு இப்போ அந்த மீடியா சோசியல் மீடியாவில் இருக்கிற வியூக வகுப்பாளர்கள் அதில் பணியாற்றுகின்றவர்கள் மேலே திரும்பி இருக்காங்க. ஏற்கனவே இவங்க சாதாரணமாக ஒரு மீம்ஸ் போடுறவங்களை கூட கைது பண்ணி அவங்களை தொல்லை கொடுத்துட்டு இருந்த இந்த ஸ்டாலின் அரசாங்கம் இன்னைக்கு வியூக வகுப்பாளர்கள் அதில் அவங்களுடைய அலுவலகத்தில் பணியாற்றுகின்றவர்களை எல்லாம் இன்னைக்கு குறி வச்சு இவங்க நடத்துறாங்க. அதுவும் இவங்களுடைய குடும்ப ஆட்சி தொடராது. அதுக்கு உதாரணம் பீகார்ல நடந்த தேர்தல். பீகார் நடந்த தேர்தலில் இவங்களுடைய முன்னோடியாக இருந்த லாலு பிரசாத் யாதவனுடைய குடும்பம் இன்னைக்கு விரட்டி அடிக்கப்பட்டிருக்கு. அவங்க குடும்பத்தில் குழப்பம் வந்து இன்னைக்கு அவங்க களத்துல நிக்க முடியாம ஓடிட்டு இருக்காங்க. இந்த நிலைமை நாளைக்கு தமிழ்நாட்டில் வந்துட போதுன்ற பயம் ஸ்டாலினுக்கும் அவருடைய பையன் Udhayanidhi க்கும் வந்துருச்சு. இதனால இப்ப என்ன, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வியூக வகுப்பாளர்கள், ஆதரவாளர்கள், மீம்ஸ் போறவங்க இவங்களெல்லாம் குறி வச்சு இன்னைக்கு போலீஸை வச்சு பொய் வழக்கு போட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கள கொண்டு போய் வச்சுக்கிட்டு அவங்க வீட்டை சர்ச் பண்றது, அலுவலகத்தை சர்ச் பண்றது, இதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. இது நீங்க உங்க அரசியல் காரணங்களுக்காக உங்களுடைய தோல்வியிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் I T wing சார்ந்தவர்களை, வியூக வகுப்பாளர்களை, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த I T wing பணியாளர்களை எல்லாம் நீங்க அச்சுறுத்து வழக்கு போடுவீங்கன்னா மத்திய அரசு நீங்க செய்யற தவறை வந்து இவங்க அமைச்சர்கள் அடிக்கிற கொள்ளையை அவங்க கொண்டு போய் வெளிநாடுகளில் பதுக்கிற பணத்தை கண்டுபிடிக்கன்னு சொல்லி புகார் கொடுக்கறதுல என்ன தவறு?
இல்ல சார், இவ்வளவு நாள் அந்த தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தேர்தல் நெருங்கும் பொழுது அந்த நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னா அது ஒரு பின்புலம், நம்ம வந்து தேர்தல் வெற்றிக்காக அதை பண்றோமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்ல.
இல்ல, அது அதாவது நீங்க சொல்றது எனக்கு வந்து வியப்பா இருக்கு. என்னன்னா, இவ்வளவு நாள் விட்டு வச்சாங்கன்றது இல்ல, அவங்களுக்கு எப்போ தகவல் கிடைக்குதோ அப்பதான் நடவடிக்கை எடுக்க முடியும்.
ம்.
ஏற்கனவே செந்தில் பாலாஜி மேல நே நேரு மேல ஒரு புகார் கொடுத்தாங்க, இடி கொடுத்தாங்க. தமிழ்நாடு போலீஸ் இது வரைக்கும் புகார் பதிவு பண்ணாங்களா? டிஜிபி கிட்ட நேரடியா கொடுத்தாங்க, ஏன் பதிவு பண்ணல? நீங்க ஒரு புகார் வந்தா அந்த புகாரை பதிவு செய்ய வேண்டியது போலீசினுடைய டியூட்டியா இல்லையா, கடமையா இல்லையா? இவங்க என்ன நீதிபதியா? அந்த புகார்ல பொய் புகார்னு சொல்லி இவங்கள தள்ளு தள்ளுபடி பண்ண முடியுமா? நீங்க வந்து ஒரு புகார் வந்தா அந்த புகாரை அது இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்கம் ஆதாரங்களோடு தந்திருக்காங்க. சும்மா ஒன்னும் பொட்டம்புதுல ஒரு கடிதம் எழுதி மொட்டை பிடிஷன் அனுப்பல. ஆனா ஒரு புகார் தந்து ஏறத்தாழ இருபது நாளுக்கு மேல ஆக போகுது, அந்த புகார் மேல ஒரு தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. அது கூட வந்து இடி வந்து நேரடியா மத்திய அரசு கிட்ட அந்த புகாரை கொடுக்கல. இன்னைக்கு மத்திய அரசு விசாரணை செய்யணும்னு சொல்லல, அவங்க வந்து தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்கணும்னு தான் டிஜிபி கிட்ட முறையா புகார் கொடுத்தாங்க. அவங்க வந்து சிபிஐ கிட்ட போய் கொடுக்கல, மத்திய போலீஸ் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லல. ஏன்னா இவங்க மத்திய போலீஸ் விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தா நரேந்திர மோடி வந்து தலையிடுறாருன்னு சொல்லுவாங்க. அது வேண்டாம், ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்கிட்டு இருந்தா டிஜிபி கிட்ட புகார் கொடுத்தாங்க. நீங்க ஏன் விசாரிக்கிறதுல என்ன பயம்? உங்களுடைய நிர்வாகத்தில் நடந்த தவறுகளை உங்களுடைய போலீஸை வச்சு தான் விசாரிக்க சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சிபிஐ நாங்க விசாரிக்க போறோம் அப்படின்னு அவங்க வரல, மத்திய போலீஸ் தான் விசாரிக்கணும்னு அவங்க கோரிக்கை வைக்கல. ஆனா உங்க போலீஸே வந்து விசாரிக்கிறதுக்கு ஒரு புகாரை பதிவு செய்யறதுக்கு கூட பயப்படுறாங்கன்னா அப்போ அந்த குற்றம் நடந்தது உண்மை தானே மக்கள் நினைப்பாங்க. அப்போ நீங்க வந்து அந்த அளவுக்கு நீங்க தவறு செஞ்சுட்டு நீங்க வந்து அவங்க வீட்டுல ரைடு நடக்குது, இவங்க வீட்டுல ரைடு நடக்குதுன்னா ரைடு நடக்க தானே செய்யும். ஏன்னா நாட்டு மக்கள் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க, இவ்வளவுக்கும் காரணமா இருக்கிற உதயநிதி வீட்டுல ஏன் ரைடு நடக்கலன்னு கேட்கறாங்க. அதுக்கு யார் பதில் சொல்றது? இன்னைக்கு அவங்களுடைய பணம் எல்லாம் வந்து துபாயில வச்சிருக்காங்க, வெளிநாடுகளில் கொண்டு போய் பதுக்கி வச்சிருக்காங்க. இந்த ஆட்சியினுடைய தொடக்கத்திலே ரெண்டே வருஷத்துல சொன்னார் அன்னைக்கு நிதி அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன், முப்பதாயிரம் கோடியை கொள்ளடிச்சு வச்சுக்கிட்டு உதயநிதி ஸ்டாலினும் அவருடைய மருமக சபரீசனும் எங்க கொண்டு போய் எந்த நாட்டில் பதுக்கிறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாரு. இது வரைக்கும் அதை வந்து இவங்க மறுத்திருக்காங்களா? இல்லை ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இல்லை அதை அந்த குற்றச்சாட்டு உண்மை இல்லைன்னு ஏதாவது நிரூபிச்சிருக்காங்களா? எதுவுமே இல்லையே. அப்போ ரெண்டு வருஷத்துலயே முப்பதாயிரம் கோடி கொள்ளடிச்சு வச்சிருந்தவங்க இப்போ இந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு கொள்ளடிச்சிருப்பாங்கன்ற கேள்வி மக்களிடத்துல வந்திருக்கா இல்லையா? இன்னைக்கு இந்த பணத்தை எல்லாம் இவங்க கொள்ளடிச்சு வச்சுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குத்துறையில் இந்த நடந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு என்னவோ அந்த நியமனத்தில் இன்னைக்கு அதில் நூற்றி ஐம்பது நியமனத்திலேயே எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி கொள்ளை அடிச்சிருக்காங்க. அதுக்கான ஆதாரத்தோடு இன்னைக்கு இடி வந்து புகார் தந்திருக்கு. அந்த புகாரை பார்த்து நடுங்கிட்டு இருக்கீங்க, அதை பதிவு பண்ணாம கூட இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை வச்சுக்கிட்டு எங்க அமைச்சர்கள் வந்து தூய்மையானவர்கள் சொல்ல முடியுமா? வெக்கக்கேடு மதுரையில் என்ன நடந்தது? மதுரையில மேயர் யாரு?
பதவி விலகிட்டாங்க.
மேயரை ஏன் பதவி விலகுறாங்க? என்ன காரணம்? அதிமுக பதவி விலக சொல்லிச்சா? இவ மேயருடைய கணவர் கொள்ளடிச்சாங்கன்னு சொல்லி அவரை பிடிச்சி ஜெயில போடுறீங்க. உங்க ஆட்சி தானே, புகார் சொன்னதே நீங்க தானே. உங்க ஆட்சியில உங்க மேயர் கணவர் மேல எல்லாரும் கேட்டாங்க, மேயர் கணவர் எப்படி கொள்ளடிக்க முடியும்? மேயர் தானே கொள்ளடிக்க முடியும், அவங்கள ஏன் விட்டு வச்சிருக்கீங்கன்னா அவங்கள பதவியில இருந்து எடுத்தீங்க. அஞ்சு மண்டல தலைவர்களை ஏன் நிக்கிறீங்க? அஞ்சு மண்டல தலைவர் ஏன் ராஜினாமா பண்ணாங்க? இன்னைக்கு ஒரு மாநகராட்சியில இன்னைக்கு இருநூறு கோடி முந்நூறு கோடி கொள்ளடிக்கிறீங்கன்னா கொள்ளடிச்சு இன்னைக்கு நிலைக்குழு தலைவர்கள் ஏன் நிக்கிறீங்க?
ம்.
எல்லாம் ஏன் இது ஒண்ணு? இவங்க எல்லாம் சேர்ந்து ஏறத்தாழ இருபது பேருக்கு மேல ஜெயில இருக்கிறாங்க. எல்லாம் திமுக காரன் தானே. கொஞ்சமாவது சூடு சொரண இருக்க வேண்டாம். அவங்க ஆட்சி, அவங்களுடைய போலீஸ், அவங்களுடைய நிர்வாகத்துல அவங்க தலைவர்கள், அவங்க மாநகர ஒரு மாநகராட்சியில இவ்வளவு கொள்ளை நடந்திருக்குன்னா இவங்க யோகியமான ஆட்சி நடத்துறாங்கன்னு அர்த்தமா? இன்னைக்கு அந்த கொள்ளை அடிச்சு ஜெயில இருக்கிற அத்தனை பேரையும் நீங்க என்னவாவது பண்ணிட்டு போங்க. இன்னைக்கு மதுரை மாநகராட்சிக்கு என்ன மேய ஒரு மேயரை நியமிக்க தைரியம் இருக்கா, துணிவு இருக்கா, திறமை இருக்கா, யோகியதை இருக்கா? ஏன் மதுரை மாநகராட்சிக்கு மேயர் இல்லை? இன்னைக்கு பழனிவேல் தியாகராஜனும் மூர்த்தியும் குடிமைப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க பங்கு போறதுல தகராறு, இவங்க அடிச்ச கொள்ளையில பங்கு சரி வரலன்னு தானே இத்தனை பேர் ஜெயில இருக்கிறாங்க. யார் குற்றச்சாட்டு? அவங்களே குற்றச்சாட்டு சொல்லி அவங்க நிர்வாகத்திலேயே இது ஒண்ணு. மதுரை மாநகராட்சியில பெரும்பான்மை நாங்க தான் சொல்றீங்க, ஏன் ஒரு மேயரை நியமிக்க முடியல? இப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாட்டுக்கு டிஜிபி இருக்காரா?
பொறுப்பு டிஜிபி தான் இருக்கு.
பொறுப்பு டிஜிபிங்க எப்படிங்க பொறுப்பு டிஜிபி வந்து ஒரு நிர்வாக ரீதியா வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்த முடியும்? நீங்க ஒரு ஒரு சாதாரணமா ஒரு பத்திரிகை நிறுவனத்தை எடுத்துங்க. பத்திரிகை நிறுவனத்துல ஒரு ஆசிரியர்ன்ற ஒரு நிர்வாகத்தை நட பத்திரிகையை நடத்த முடியும், கண்காணிக்க முடியும். நீங்க ப்ரூஃப் ரீடரை வந்து பத்திரிகை ஆசிரியரை நியமிப்பீங்களா? நாளைக்கு ஒரு ஆசிரியர் நியமிக்கப்பட்டா அவர் மறுபடியும் ப்ரூஃப் ரீடர் தானே?
இல்ல, இதனாலதான் சட்டம் ஒழுங்குல வந்து நிறைய குறைபாடுகள் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாங்க, ஒரு ப்ரூஃப் ரீடர், அவருடைய ப்ரூஃப் ரீடர் வந்து கிரியேட்டர் கிடையாது. அவர்
அவருக்கு அவருக்கான திறமைகள் இருக்கும்.
அதுதான் அவர் இருக்கிறது சரியா இருக்கா, அதுல எழுத்துப்பிழை இருக்கா, அதுல கருத்துப்பிழை இருக்கான்னு பாக்குற அளவுக்கு அவர் தெளிவா இருப்பாரு.
ம்.
ஒரு துணை ஆசிரியரை வந்து நீங்க ஆசிரியரை நியமிச்சா கூட அவருக்கு அந்த அனுபவம் இருக்கும்.
ஓகே.
ப்ரூஃப் ரீடருக்கு என்ன அனுபவம் இருக்கும்? அவரை கொண்டு போய் நியமிச்சுட்டு நீங்க ஒரு பத்து மாசம் இவரை வச்சு வண்டி ஓட்டலாம்னு நினைச்சீங்கன்னா அது வந்து எப்படி ஒரு சரியா இருக்கும்? அவருக்கு கீழே வந்து துணை ஆசிரியர்கள், இணை ஆசிரியர், ஆசிரியர் அந்த லெவல்ல இருக்கிறவங்க, இவர் வந்து ப்ரூஃப் ரீடர் வந்து பத்து மாசம் ஆசிரியராக இருப்பார். அதுக்கப்புறம் அந்த திருப்பி அவர் ப்ரூஃப் ரீடர் ஆகிடுவார். இவங்க போய் இவங்க வந்து அவர் கீழே வேலை செய்வாங்களா?
ம்.
போலீஸ் வந்து ஒரு டிசிப்ளின், எதுவாக இருந்தாலும் அவங்க கட்டுப்பாடு, ஒபே the order. அவங்க மேல இருக்க அதிகாரியை சொன்னாங்கன்னா அவங்க ஐயா நான் செஞ்சுட்டு வரேன்னு சொல்லி போகக்கூடியதுதான் போலீஸ் டியூட்டி. அது இராணுவ கட்டுப்பாடு அதில் இருக்கும். ஆனால் இவங்க வந்து இவருக்கு கீழே ஒரு ஜூனியர் ஆஃபீஸர் மேலே உட்காந்துக்கிட்டு சீனியர் ஆஃபீஸருங்களும் அவர்கிட்ட கை கட்டி நின்று ஐயா நாங்கள் செய்கிறோம்னு சொல்லுவாங்களா? என்ன வகையான ஏதோ ஒரு பத்து நாள்னா நியாயம். ஏன் பத்து மாதம் ஏறத்தாழ நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
எவ்வளோ இன்னும் எவ்வளோ நாளைக்கு நியமிக்காக இருப்பீங்க? ஏன் வந்து இருந்த டிஜிபிக்கு பதவி முடியுதுன்னு தெரியாதா?
ம்.
ஏன் அந்த பேனலை வந்து மூணு மாதத்துக்குள்ள அனுப்பணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, அதையாவது மதிக்கணும்ல. வழக்கு போட்டாங்களே அதுக்காவது நீங்க அந்த வழக்குல போய் பதில் சொன்னீங்களா, அதையாவது தெரியணும்ல. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, யார் என்ன பண்ணாலும் சரி, நாங்க வந்து திராவிட மாடல் ஆட்சி, யாருக்கும் நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம். உச்சநீதிமன்றத்துக்கும் கவலை இல்லை, மத்திய அரசுக்கும் கவலை இல்லை, கவர்னருக்கும் கவலை இல்லை. நாங்கள் வந்து ராஜராஜ சோழ ராஜேந்திர சோழன் சொல்லிட்டு நிர்வாகத்தை குட்டிச்சவர் ஆகிட்டு இன்னைக்கு இப்போ காவல்துறையை இயங்க முடியாத ஒரு நிலையில இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இன்னைக்கு நாட்டில் ஒரு வீட்டில் ஒரு வாழ முடியாத ஒரு நிலையை இன்னைக்கு இந்த ஆட்சி உருவாக்கி வச்சுட்டு எங்களை என்னங்க
பிரதமருக்கே கொலை மிரட்டல் விடுறாங்க சார். தென்காசி மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலர் ஜெயபாலன் பிரதமரை தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்றாரு.
அதான் அதான் அதுதாங்க பிரதமரை வந்து அவன் இவன் பேசுறாரு.
ம்.
இவங்க குறைஞ்சபட்சம் ஒரு வழக்கு பதிவு செய்து இன்னைக்கு ஒன்றும் இல்லாத யாராவது ஒரு மீம்ஸ் போட்டாங்கன்னா வந்து Udhayanidhi ஸ்டாலினுடைய கற்பு போச்சு, Udhayanidhi ஸ்டாலினுடைய அவருடைய பெரிய ஹீரோயிசம் டேமேஜ் ஆச்சுன்னு சொல்லி வழக்கு போடுறீங்கல்ல, கைது பண்றீங்கல்ல. அதுவும் இரவு நேரத்தில் போய் ஒன்றும் தெரியாத ஏழை அப்பாவிகளை போய் கொண்டு போய் சிறைப்படுத்துறீங்கல்ல. ஏன் ஒரு பிரதமரை விமர்சனம் பண்ணா ஒரு நியாயமான அரசா இருந்தா ஒரு வழக்காவது பதிவு பண்ணல. ஒரு மாவட்ட செயலாளர் இதை செஞ்சாரா, அந்த மாவட்ட செயலாளர் பதவியில இருந்து நீக்கி இருக்கணும்ல. இவங்க என்ன வகையான பிம்பத்தை உருவாக்குறாங்க? கலவரத்தை இவங்களே உருவாக்குவாங்க. ஒரு பிரதமரை வந்து இழிவா பேசுவாங்க, மலிவா பேசுவாங்க, அவரை விமர்சனம் பண்ணுவாங்க, அவரை வந்து காலி பண்ணுவோன்னு இவங்க எச்சரிக்கை விடுவாங்க. இந்த ஆட்சி இருக்கின்ற திமிர்ல அவங்க செய்யறாங்க. எத்தனை நாளைக்கு இந்த ஆட்சி இந்த ஆட்சி போச்சுன்னா நடவடிக்கை எடுப்பாங்களா, எடுக்க மாட்டாங்களா? இன்னைக்கு அதனாலதான் Eddapadi Palanisamy அவர்கள் இன்னைக்கு இந்த தப்பு பண்றவங்க எல்லாம் அதுக்கு பாதுகாப்பு பண்றவங்க எல்லாம் யோகியம் இல்லை, இவங்க இந்த அயோக்கியம், இந்த அயோக்கிய தரத்தினுடைய நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றோம். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு உப்பு துண்ணவன் தண்ணி குடிச்சே ஆகணும். இன்னைக்கு அடிக்கிற கொள்ளை இந்த ஆட்சிக்கு இருக்கின்ற தைரியத்துல செய்யற அத்தனை அத்துமீறல்களும் இருபத்தி ஆறுக்கு பிறகு எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகதான் போறாரு. இந்த இவங்க மேல வழக்குகள் வரதான் போகுது. இவங்க சிறைப்படுத்துகின்ற காட்சியை தமிழ்நாடு பார்க்க தான் போகுது.
ஓகே சார், எங்களோட இணைந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றிங்க.